அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என சங்கே முழங்கு.
அது சரி, உங்களை போல தமிழை வச்சு வாழ்ந்தவனும் இல்லை வளர்ந்தவனும் இல்லைதான்.
வஞ்ச புகழ்ச்சிய
ஸ்ட்ரைட்டாவே சொல்றோம்ப்பா. அதெல்லாம் சரி, இந்த ஈவேராவை பத்தி பல வருஷத்துக்கு முன்னாடியே வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தோட பாலகௌதமன், பெரியாரின் மறுபக்கம் எழுதின மா வெங்கடேசன், கி வீரமணியை பேட்டி எடுத்த ரங்கராஜ் பாண்டே, யுனெஸ்கோ அவார்டு இதெல்லாம் வச்சு ஆல்ரெடி சோசியல் மீடியால கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்களே ஐயா. இப்ப ஏதோ சீமான் பெரியாரை பத்தி பேசிட்டாரேன்னு அவரை வச்சு ரவுண்டு கட்டிட்டு இருக்கீங்களே ஐயா. இது எல்லாம் அந்த சாரை காப்பாத்ததான பெரியார் அப்படிங்கிற டாபிக் எடுத்திருக்கீங்க.
யோ, இது பெரியார் மண்ணியா? அவரை கிண்டலும் கேலியும் பேசுனா சும்மா விட முடியுமா? நீ இன்னைக்கு செருப்பு போடுறது, இடுப்புல வேட்டி கட்டுறது, உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஜாக்கெட்டை ரவிக்க போடுறதுக்கு காரணமே பெரியார் தான்யா.
யோ நிறுத்தியா, சும்மா அவரால ஜட்டி போட்டது குட்டி போட்டதுன்னு என்னத்தையாவது உளறிட்டு இருக்காதயா. அவரு கூட தான் உங்களை பத்தி பக்கம் 21ல பக்கம் பக்கமா சொல்லியிருக்காரு. அதெல்லாம் டிபேட்ல வச்சுக்கலாமா?
அது சரி, அது என்ன பேப்பரு?
<laughs> இதுவாப்பா, இது முரசொலி பொங்கல் மலர்ல உங்க தலைவர் ஈவேராவை கழுவி கழுவி ஊத்தி போட்ட கார்ட்டூனு. நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் கேட்பீங்களே.
ஏற்கனவே நடந்த சேதாரம் போதும், நீ வாயை மூடு, டீயை போடு.
போடுறேன் போடுறேன். இந்த மீன் டைம் அடுத்த வாரிச ஜல்லிக்கட்டுல களை இறக்கிறீங்க போல இருக்கே.
யோ, தமிழனின் வீர விளையாட்டா அப்பாவோட பையன் உட்காந்து பாக்குறது என்னையா குத்தம்?
எங்களுக்கு என்னப்பா குத்தம்? பொதுவாவே ஃபுட்பால்ல கோல் போட பிராக்டிஸ் எடுக்கிறதுக்கே அவர் பாரின் போவாரு. இப்ப மதுரை பக்கம் வந்திருக்காரேன்னு கேட்டேன்.
அவர் மதுரைக்கு வந்தா உனக்கு என்னையா பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. ரசிகரோட ரசிகரா உட்காந்து ஜல்லிக்கட்டு பார்த்தா பிரச்சனை இல்லை. மூத்த நிர்வாகிகள் எல்லாம் தள்ளி வச்சுட்டு கலெக்டர் அம்மாவை நிக்க வச்சுட்டு அடுத்த வாரிசு நான் தான் ஊருக்கும் உலகத்துக்குமே பிரகடனம் படுத்திருக்காரு. அதனால கேட்டேன்.
ஆமா, அவர் தான்ப்பா அடுத்த வாரிசு, என்ன பண்ணுங்கிற?
ஒண்ணும் இல்ல, அவருக்கு அண்ணன் தம்பின்னு வேற யாரும் இருக்காங்களா என்ன?
அதுல உனக்கு என்னையா பிரச்சனை இப்ப?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான்.
என்ன சேஃப்டி?
இல்லப்பா, பிற்காலத்துல எப்படியும் உங்க குடும்பத்துல யாரு திறமையானவங்கன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பெல்லாம் நடத்துவாங்க. பத்திரிக்கை ஆபீஸ் எதுவும் பத்தி எரிஞ்சிடாம இருக்கணும்ல, அந்த சேஃப்டிக்கு தான் கேட்டேன். டீய குடி அண்ணே, ரசிச்சுக்கிட்டே குடிண்ணே.
என்னய்யா, எங்க தலைவர் சாப்பிட்றது மாதிரி கைப்பிடி வச்ச கிளாஸ்ல கொடுத்துருக்க. அது சரி, எங்க சின்னவர் அவருடைய வாரிசுக்கு பாசமா ஜூஸ் கொடுக்கறது மாதிரி நீனும் அன்பை புளியிறிய.
என்னங்க நான் சொன்னதெல்லாம் சுற்றுச்சிங்களா?